எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். Welcome to my channel. இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது தக்காளி தொக்கு தான் ஷேர் பண்ண போகிறேன். சின்ன வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக தொக்கு பண்ண போகிறோம். இது சாதத்துக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து சட்டியில் வந்து முத ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெந்தயத்தை வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். இது வந்து நல்ல வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். வெந்தயம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர்ல கொஞ்சம் லைட்டா நிறம் மாறினா போதும். ரொம்ப நேரம் நம்ம வந்து ஓவரா ரோஸ்ட் பண்ணிடக்கூடாது. வாசனை நல்லா வரும் பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்க ரோஸ்ட் பண்ணிக்கணும். அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த மண்பானையில வந்து என்ன பண்ண போறேன்னா, நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணுல இருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊத்திக்கோங்க. இந்த தக்காளி தொக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லெண்ணெயில் வந்து நம்ம ஊற்றி நம்ம செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சுடட்டும். எண்ணெய் சுட்டதுக்கு அப்புறமா வந்து நம்ம கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு தாளிச்சு நல்லா வந்து வெடிச்சு வரட்டும். இந்த மாதிரி நல்லா வெடிச்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கட்டி பெருங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். இந்த பெருங்காயம்லாம் போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் வாசனை வந்ததுக்கு அப்புறமா கருவேப்பிலை கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு கால் கப் அளவுக்கு பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். சின்னதா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி ஒரு கால் கப்புக்கு நீங்க இந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு அதிகம் வேணாம் அப்படின்னா நீங்க கம்மியா சேர்த்துக்கலாம். ஆனா இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து கொஞ்சம் இப்போ இது நல்லா கொஞ்சம் வாசனை வரட்டும். ரொம்ப வந்து பூண்டை வதக்கிடக்கூடாது, கலர் மாறக்கூடாது. இப்போ நான் வந்து சின்ன வெங்காயம் தான் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா பெருசு பெருசா இருந்த சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பர்ல போட்டு நைஸா வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு அதிகமா போட்டுறாதீங்க, மிதமா போட்டுக்கோங்க. இதான் chopper நான் சொன்னேன் இல்லைங்களா, இதுலதான் நான் வந்து வெங்காயமும் தக்காளியும் இதுல வந்து கட் பண்ணி போட்டுட்டு நான் இது பண்ணியிருக்கேன். நல்லா சின்ன சின்னதா கட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தக்காளி ஒரு மூணுல இருந்து நாலு தக்காளி நான் சாப்பர்ல இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அது மாதிரி நீங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டீங்கன்னா வதங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக நல்லா சீக்கிரமா வதங்கிடும்.
இப்போ வெங்காயம் மீடியமாக வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி நான் சேர்த்துருக்கேன். உப்பு வந்து இதுக்கு மீடியமாக தான் போடணும். நம்ம நிறைய வந்து வெங்காயம் தக்காளி போட்டிருக்கோம்னு சொல்லி நிறைய அள்ளி போட்டுறக்கூடாது, ரொம்ப உப்பு கரப்பு வந்துடும். அதனால ஒரு மீடியமாக கம்மியாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, தேவைப்பட்டா போட்டுக்கலாம் அப்புறமா. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா வந்து சுருண்டு வதங்கணும். ஸோ இது வந்து அடிக்கடி கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து சுருண்டுருச்சு பார்த்தீங்களா? முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப கம்மியாயிருச்சு குவான்டிட்டி. இப்போ இந்த மாதிரி சுருண்டு வதங்கினதுக்கு அப்புறமா நான் மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேன். காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூனும் மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூனும் சேர்க்கிறேன். இதில் காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து காரம் இருக்காது, அதனால நான் மிளகாத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து பச்சை வாசனை போகணும், அதனால கொஞ்சம் இதை வந்து வதக்கி விடலாம், நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வெல்லம் சேர்த்து கலந்துட்டு நம்ம வந்து வெந்தயம் வந்து பொடி பண்ணி வச்சிருக்கிறத கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் கலந்து விடுங்க. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இது நல்லா வந்து மூடி போட்டு இது நல்லா சிம்லே வச்சிருங்க. நல்லா சூப்பராக அதில் அப்படியே நல்லா சூப்பராக வந்து சுருண்டு நல்லா செட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. உங்களுக்கு இந்த தக்காளி தொக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தூள் போட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கும் போது தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி திக்காக வச்சுக்கிட்டீங்கன்னா சூப்பராக வந்து நீங்கள் சாதத்தோட பெரட்டி சாப்பிட்லாம். அதாவது டேஸ்டாக இருக்கும். தயிர் சாதம் வச்சுட்டு கூட அதை தொட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப சூப்பரான வெங்காயம் போட்ட தக்காளி தொக்கு அருமையாக செஞ்சாச்சு. இது டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லலாம் இருக்கேன், மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. நாளைக்கு இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோ கூட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.